மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மூத்த விவசாயி திரு விஸ்வநாதன் அவர்களுக்கும், மூத்த சித்த மருத்துவர், திட்டக்குழு உறுப்பினர் மற்றும் என்னுடைய வழிகாட்டி மருத்துவர் கு சிவராமன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை அற்புதமாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இயற்கை மீட்பு அறக்கட்டளை குழுவிற்கும் உழவர்கள் கூட்டமைப்பிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தமிழ் தூவிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் ராதாகிருஷ்ணன் அவர் சொன்னாரு, சேலம் தான் என்னுடைய சொந்த மாவட்டம்ட்டு. உண்மைதான், சொந்த ஊர் அதுதான். பட் திருப்பத்தூர் வந்து 10 வருஷம் ஆனனால என்னுடைய அனைத்து மகிழ்ச்சியும் கொடுத்த இடம் ஊர் எதுனா அது திருப்பத்தூர் தான். ஃபர்ஸ்ட் அரசு வேலை கிடைச்சது திருப்பத்தூர்ல தான் முதல் பயணம். அடுத்து கல்யாணம் ஆகாம இருந்ததுக்கு முதல்ல ஒரு கல்யாணம் ஆனிச்சு, அதுக்கப்புறம் 2 குழந்தை பிறந்தது. அப்புறம் அந்த கொரோனா அப்படின்ற சூழல்ல சித்த மருத்துவத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு உதவிகரமாக இருந்தது திருப்பத்தூர். ஸோ சேலம்னு சொல்றதை விட திருப்பத்தூர்னு சொல்றது தான் இப்போ நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்க சங்ககால விழாக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் நடைபெற்றிருக்கு. பூம்புகார்ல பார்த்தீங்கன்னா நீர் விழா, வைகையுடைய புனலாட்டு விழா, கோடியர் விழா, அதாவது நடனம் சார்ந்து, கலை சார்ந்து, இலக்கியம் சார்ந்து இப்படி நிறைய விழாக்கள் சங்க காலங்கள்ல இருந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்திற்கு நமக்கு தேவை இது போன்ற உணவு திருவிழாக்கள். குறிப்பா நிறைய மாவட்டங்கள்ல உணவு திருவிழாக்கள் நடைபெற்றுட்டு இருக்கு. நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்துல இந்த மாதிரியான இயற்கை சார்ந்த காலையில இருந்து பார்க்கிறோம், அப்படி ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு 1500 நபர்கள் இது வரைக்கும் வந்துட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி என்ட்ரி போட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைக்கும்ட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அந்த குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு முறை பொதுமக்களாகிய உங்களுக்கு என்னுடைய நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு பாரம்பரிய உணவியலும் நவீன உணவியலும். இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல கொஞ்சம் முதியவர்கள் யாரா இருக்காங்க அப்படின்னா, இப்படி ஒரு தலைப்பெல்லாம் உருவாகுமா அப்படின்ட்டு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கண்டிப்பா சிந்திச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. உணவுனாவே அது நல்ல உணவு தான், இப்படிதான் நம்ம பயணப்பட்டு வந்தோம். சந்தானம் சொல்ற மாதிரி நண்பன்ல எதிரா நல்ல நண்பன், கெட்ட நண்பன், நண்பன்னாவே நல்ல நண்பன் தான். அந்த மாதிரி உணவுலையும் அப்படியாப்பட்ட சூழல் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. இப்ப நவீன உணவியல் அப்படின்றது காலத்திற்கு ஏற்ற சில மாற்றங்களை செய்து உணவுகளை எடுத்துக்கொள்வது தவறில்லை. ஆனால் தவறான உணவியலையும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய முறைகளும் மாறும்பொழுதுதான் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை. நம்மளுடைய தமிழ் மொழியை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல சித்த மருத்துவத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, பன்னெடுங்காலமாக பல நூற்றாண்டு காலமாக பல்வேறு தாக்குதல் ஆட்பட்டிருக்கு. கலாச்சார ரீதியாக, மரபு ரீதியாக, பண்பாடு ரீதியாக, ஆட்சி புரிந்தவர்கள் ரீதியாக, இன்னும் சூழலுக்கு ஏற்று பல்வேறு தாக்குதலையும் மாற்றத்தையும் கொண்டு வந்திருந்தாலும் ஒரு கட்டத்துல இன்றுமே நிலைத்திருக்கு அப்படின்னா அதற்குரிய காரணம் அதனுடைய தனித்துவம் தான். இதே வகையில தான் நம்முடைய உணவுகளும் இருந்தது. இதுவுமே 20 வருஷம் அப்படின்ற ஒரு டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் உணவுமே பல்வேறு தாக்குதலுக்கு ஆட்பட்டிருந்தாலும் உடலுக்கு நோயை உண்டாக்காது என்ற சூழல்ல தான் வந்து இருந்தது. ஆனால் கடந்த 20 வருடங்களில் நாம் செய்த மிகப்பெரிய பிழை காரணமாக பல்வேறு நோய்களுக்கு நம்ம இன்னைக்கு ஆட்பட்டு நிற்கிறோம். அதுதான் ஃபேக்ட்.
கமல்ஹாசன் தசாவதாரத்துல சொல்லுவார், I am the villain, I am the hero அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்றைய சூழல்ல ஃபுட்டுமே I am the villain, I am the hero. நீங்க கதாநாயகனாக உணவை தேர்ந்தெடுத்து உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளப் போகிறீர்களா, அல்லது வில்லனாக உணவை பாவித்து தவறான உணவியலை பின்பற்றி உங்களுடைய உடல் நலனை கெடுத்துக் கொள்ளப் போகிறீர்களா அப்படின்றது உங்களுடைய கையில தான் இருக்கு. 25 வருஷத்துக்கு முன்னாடி வாலின்னு ஒரு படம் வந்துச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அஜித்துடைய திரைப்படம். அதுல பாத்தீங்கன்னா மறைந்த நடிகர் விவேக் அவர்களுக்கும் தாடி பாலாஜிக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு காமெடி இருக்கும். தாடி பாலாஜி சொல்லுவாரு, எனக்குள்ள எல்லா நோயுமே இருக்குன்னு சொல்லிட்டு தலைவலி இருக்கு, கழுத்து வலி இருக்கு, வயிற்று வலி, அல்சர் இருக்கு, முட்டி வலி இருக்கு, கால் ஆணி இருக்குன்னு சொல்லிட்டு உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு நோயை சொல்லுவார். அதுக்கு விவேக் சொல்லுவாரு, இவ்வளோ நோய் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்குன்னா அதுக்கு ஒரே மருந்து தான் விஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமெடியை முடிப்பார், மருந்தை கொடுத்து. நம்ம 25 வருஷத்துக்கு முன்னாடி சிந்திச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம், ஒரு மனுஷனுக்குள்ள இத்தனை நோயா, அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கை கொட்டி சிரிச்சு அந்த நகைச்சுவையை நாம் ரசித்தோம். ஆனால் இன்றைக்கு 25 வருடங்கள் கழித்து இந்த கூட்டத்துக்குள்ளேயே நிறைய தாடி பாலாஜிகள் இருக்காங்க. அதான் ஃபேக்ட். நம்ம எண்ணி பார்த்தோம்னா அது தெரியும். மருத்துவராக இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் என்னன்னா, நம்ம கிட்ட வரக்கூடிய நோயாளிகள்ல இந்த முதியவர்கள் நிறைய லிஸ்ட் எழுதி வச்சுட்டு வருவாங்க, பட்டியல் போட்டுட்டு வருவாங்க, என்னென்ன நோய் தங்களுக்கு இருக்கு அப்படின்றத சொல்றதுக்காக. ஏன்னா மறதி காரணமாக இந்தந்த நோயை சொல்லணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கு எப்படின்னா 20-25 வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட தங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களை பட்டியலிட்டு கொண்டு கூடிய சூழலை தான் பார்க்க முடியுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் மாத்திரைகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறோம். ஸோ மாத்திரை எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, தேவை இருக்கும்போது கட்டாயமாக ஒருங்கிணைந்த மருத்துவத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தேவையின்றி பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகள் தான் சிக்கலே. கொரோனாக்கு முன்னாடி ஒரு விளம்பரம் டிவியில் வந்தது, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நீங்க என்ன உணவுகளை வேணா சாப்பிட்டுக்கோங்க, எவ்வளவு அளவு வேணா சாப்பிட்டுக்கோங்க, ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு எங்களுடைய செறிவூக்கி மருந்துகள், டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து இருக்கு, அதை வந்து நீங்க எடுத்து உங்களுடைய சிக்கல்களை போக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரம் முடியுது. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய வள்ளுவம் என்ன பேசுதுன்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணில். முன் சாப்பிட்ட உணவு செரித்து விட்டதா என்பதை அறிந்து அடுத்த வேளை உணவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு மருந்தே தேவையில்லை அப்படின்ற அறம் சார்ந்த சிந்தனையை போதித்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம எங்க வணிகப்படியில சிக்கி நிக்கிறோம்னா, நீங்க என்ன வேணா சாப்பிட்டுக்கோங்க, எப்படி வேணா சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கோங்க, ஆனால் எங்களுடைய வியாபாரத்தை மட்டும் பெருக்கி கொடுங்கள், இப்படி ஒரு சூழல்ல தான் இருக்கும். இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கட்டுரை எழுதுவதற்காக சேலம் ரயில் நிலையத்துல ஒரு பன்னாட்டு குளிர்பானம் 250 ml வாங்கி பருகிறேன். அதுல என்ன எதுக்காகனா அதனுடைய சுவை எப்படி இருக்கு, என்ன மாற்றத்தை உடலுக்குள்ள நிகழ்த்துது, அந்த சீட்ல என்னென்ன அச்சிடப்பட்டிருக்கு அப்படின்றத பாக்குறதுக்காக. அதுல என்ன போட்டிருக்குன்னா 250 ml அதனுடைய content, it contains extra caffeine அப்படின்னு பன்னாட்டு குளிர்பானத்துல போட்டிருந்தது. கூடவே contraindicated for children, pregnant women and lactating women, அதாவது குழந்தைகளும் பாலூட்டும் தாய்மார்களும் கர்ப்பிணி பெண்களும் இந்த குளிர்பானத்தை பருகக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் அதை குடிச்சிட்டே இருக்கேன். அடுத்த ஒரு 5 to 10 நிமிடத்துல ஒரு 10 வயது மதிக்கத்தக்க சிறுவன் தன்னுடைய தந்தையோடு வந்து அந்த குளிர்பானத்தை வாங்கி பருகிட்டு போறான். அதுல என்ன போட்டிருந்தது? கான்ட்ரா இண்டிகேட்டட் ஃபார் சில்ட்ரன், குழந்தைகள் குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் என் கண் முன்னாடியே ஒரு குழந்தை குடிக்குது. இந்த மாதிரி எத்தனை குழந்தைகள் நம்ம நாடு முழுவதும் இல்லை உலகம் முழுவதும் எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதே போல இந்த குழந்தைக்கு அதனால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு நீங்க கன்சூமர் கோர்ட்டு போனீங்கன்னா கூட செல்லாது. ஏன்னா அதுல வந்து அவங்க கான்ட்ரா இண்டிகேட்டர்னு போட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம போனாலும் நிற்காது. இன்னொன்று என்னன்னா, அதுல இருக்கக்கூடிய சிக்கல் ரொம்ப ரொம்ப சின்ன எழுத்துல தான் அந்த வாசகங்கள் இருக்கும். நம்ம லென்ஸ் வச்சு தான் பார்க்கணும், இல்லை ரொம்ப பக்கத்துல வச்சு அதை பார்த்தா தான் தெரியும்.